மகன் புத்தி சொல்கிறது தான் பெரிய அவமானம். அப்பாவுக்கு மகன் புத்தி சொல்கிறது. என் பையன் கேட்டான், ஏன் இந்த சனியனை விட்டு தொலைச்சா என்னன்னா, அதோட தூக்கி போட்டேன். ஒரு புள்ள அப்பாவுக்கு புத்தி சொல்கிற மாதிரி அப்பா அப்பா தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான், எல்லாம் பண்ணுறான், க கயவாளித்தனம் பூராவும் செய்கிறான்னா அந்த புள்ள என்ன பண்ணுறான்? அவனும் கெட்டு போகிறான். ஆனால் ராமாயணம் என்ன சொல்லுதுன்னா, அப்பா சரியில்லைனாலும் புள்ள திருந்தணும், நேர் மாறா வரணும்னு. அப்பா தசரதன் என்ன பண்ணான்? அறுபதனாயிரம் கல்யாணம் பண்ணான். மவன் என்ன பண்ணான்? ஒரு மனைவியோட வாழ்வேன்னு சொன்னான். நேர் எதிர், அப்பாவுக்கு நேர் எதிர், எது நல்லதாக செய்யணும்னு ராமன் நினைச்சான். இப்போ என்ன ஆயிட்டு, இவன் கெட்டான், அதை பார்த்து இவன் கெட்டுறான். ஆம்பளைங்க பூரா கெட்ட உடனே பெண்களுக்கு நம்ம உரிமை கொடுத்துட்டோம் இல்லையா? ஏன் இவர் தான் கெடணுமா, நாங்கள் கெடப்படாதா அப்படின்ட்டு எங்களுக்கு கெடுற உரிமை இல்லையா அப்படின்ட்டு அவங்களும் கெடுறாங்க. ஆகையினால சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கவனமாக இருந்து பிள்ளைகளை பார்த்துக்கிட்டாங்கனாலே சரியாக போயிடும். எப்படியாவது படித்து வரணும், நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்காம நல்ல குணங்கள் வரணும் என்று நிலை இருக்குமானால் நிச்சயமாக இந்த கெடுதல்கள் வரவே வராது. அரசாங்கம் வருமானத்தை மட்டும் பார்க்காம இதையும் பார்த்து கொஞ்சம் சரியாக செஞ்சாங்கன்னா சரியாக வரும். நீங்கள் வந்து குடிக்கிறவனை மட்டும் நம்ம வந்து சொல்லி பிரயோஜனம் இல்லை. பெரிய வருமானத்தை அது கொடுக்குதுன்னு நினச்சி செய்கிறோம். அது என்ன செய்யுது? சமுதாயத்தை கெடுக்குது. ஆகையினால அது திருந்த வேண்டிய விஷயம்தான். திருந்தாததற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. குடிகாரனாக இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது என்பதை சொல்லி அமைகிறேன். நன்றி.
நடுவர் அவர்களே, அண்ணன் ரொம்ப நல்லவர். நான் பையன்தான் கெட்டு போறான்னு சொன்னேன். ஆ, அப்படி சொல்லாதப்பா, குடும்பமே கெட்டு போச்சுன்னு ஒத்துக்கிட்டார் இல்லையா? எங்கள் அண்ணனுக்கு நன்றி. ரொம்ப அவர் சாதாரண ஆள் இல்லைங்க. ஒன்று சொல்லி ஆரம்பிச்சிடுறேன். நான் அவரை சந்தித்தது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு. விளாத்திக்குளம்னு ஊரில் ஒரு வழக்காடு மன்றம். ஐயா நமச்சிவாயம் அவர்கள் நடுவர், அண்ணனும் நானும் வழக்காடுகிறோம். அன்றைக்கு அண்ணன் ரொம்ப அருமையான ஒரு சில்க் சட்டை போட்டுட்டு மேடைக்கு வந்தார். முப்பது வருஷத்துக்கு முன்னால் அவர் எப்படி இருந்திருப்பார்னு நினச்சி பாருங்க. நமச்சிவாய ஐயா என்னை பார்த்து சிரித்து கொண்டே சொன்னார், ராஜாராம், வடிவேலை பார்த்தியா, தோற்றப்பொலிவு அற்புதம்னார். அண்ணன் எழுந்தார். ஐயா, ராஜாராம் உங்களுக்கு வேண்டியவராக இருக்கலாம், ஆனால் வழக்காடு மன்றம் தொடங்குறதுக்கு முன்னாலே அவர் சார்பாக தீர்ப்பு சொல்றீங்களே, என்ன நியாயம்னார்.
இவ அண்ணன் கேட்டார், நான் என்னப்பா தீர்ப்பு சொன்னேன்? என்ன சொன்னீங்க? தோற்றப்பொலிவு எப்படி இருக்குன்னு சொன்னீங்களே, என்கிட்ட என்னைக்கு தான் ஐயா ஜெயிச்ச பொலிவு இருக்குன்னார் இல்லையா? அவர் வித்தகர், எதையும் மாற்றுவார். ஆனால் இன்னைக்கு உண்மையை சொன்னதுக்கு நன்றி. இடைச்சிறுகளாக ஒரு செய்தியை சொல்லிடுறேன். ஏன்னா ஆகஸ்ட் பதினைந்து வருகிறது. இது எத்தகைய முக்கியமான நாள் என்பது நமக்கு தெரியணும். முன்னால் எல்லாம் இப்போ ஐஏஎஸ் அதனுடைய நே நேர்முக தேர்வு டெல்லியில் நடக்கும். அன்று அது வந்து ஐசிஎஸ், இந்தியன் சிவில் சர்வீஸ், அதனுடைய நேர்முக தேர்வு லண்டனில், எழுத்து தேர்வும் அங்கே தான். அந்த எழுத்து தேர்வில் தேறிவிட்டு நேர்முக தேர்வுக்காக போயிருக்கிறார் ஏபிஎஸ் ஐயர் அவர்கள். நமது தமிழ்நாட்டில் அவர் நீதிமன்ற தலைமை நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். ஏபி வெங்கடேஸ்வரனுடைய தந்தையார். அவரிடம் என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? ஒரு ஐசிஎஸ் மாணவன்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியா? மிஸ்டர் ஐயர், உன் தாய்நாடு எது? அவர் பெருமையா சொன்னார், இந்தியா. கேள்வி கேட்டவர்கள் முகத்தில் ஏளன சிரிப்பு. ஒரு ரெண்டு பேர் கையை கூட தட்டினாங்க. ஓ, இந்தியாவா? நீ எந்த இந்தியாவை சொல்லுகிறாய்? எங்களுக்கு கீழ் அடிமைப்பட்டு கிடக்கிறதே அந்த பிரிட்டிஷ் இந்தியாவா? அல்லது பாண்டிச்சேரி பகுதியில் பிரெஞ்சுக்காரர்களுக்கு கீழ் அடிமைப்பட்டு கிடக்கிறதே அந்த பிரெஞ்சு இந்தியாவா? அல்லது கோவா பகுதியில் போர்த்துகீசியர்களுக்கு கீழ் அடிமைப்பட்டு கிடக்கிறதே அந்த போர்த்துகீஸ் இந்தியாவா? நீ எந்த இந்தியாவை சொல்லுகிறாய்? தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுகிற ஐயர் சொல்லுகிறார், ஆயிரக்கணக்கானோர் மத்தியில் நிர்வாணமாக நிற்பதற்கு ஒருவன் எப்படி கூசி போவானோ அப்படி கூசி போனேன். காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை பறந்து கிடக்கிற என் நாடு, ஆனால் என் நாடு என்று சொல்ல முடியவில்லை. எது உன் இந்தியா என்று எவனோ ஒருவன் கேள்வி கேட்கிறான். ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இரவு பன்னிரண்டு மணி. என்னுடைய வீட்டு வரவேற்பறையில் என் குடும்பத்தினர் அனைவரும் கூடியிருக்கிறோம். அப்போது வானொலியில் ஆசிய ஜோதி உரை நிகழ்த்துகிறார். நாங்கள் விதியோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டோம். இன்றுதான் அது நிறைவேறி இருக்கிறது. உலகமே கண்மூடி தூங்குகிற வேளையில் ஒரு நாடு தன்னுடைய சுதந்திர பேரொளியை தரிசிக்கிறது என்று அவர் பேசிக்கொண்டு போக போக நான் கதறி கதறி அழுதேன். என் வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் என்னை ஆச்சரியமாக பார்த்தார்கள். மகிழ வேண்டிய நேரத்தில் இந்த மனிதர் அழுகிறாரே என்று. இது ஆனந்த கண்ணீர். ஏனென்றால் இன்றுதான் எனக்கு ஒரு தேசம் கிடைத்தது. இனி ஒருவன் என்னை பார்த்து நீ எந்த இந்தியாவில் இருக்கிறாய் என்று கேட்க முடியாதுன்னார். இந்த இதையெல்லாம் ஆகஸ்ட் பதினைந்து அன்றைக்கு நினைத்து பார்த்தால் நல்லது. நாம் கொடுத்து வைத்தவர்கள், விடுதலை பெற்ற நாட்டில் பிறந்தவர்கள். நான் ரொம்ப நேரம் எடுக்க விரும்பல, ஒரு மணிக்கு முடிக்கணும். அதனால இதை ரொம்ப வேகமாக சொல்லிட்டு போயிடுறேன். இதை விளக்கி சொல்றதுக்கு எனக்கு இப்போ நேரம் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. கம்பன் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்தது பெண்மைக்கு.
ராமன் தலைவன் என்றாலும் ராமனுக்கு இல்லாத சிறப்பை கொடுத்தது கம்பன். முதல்ல சந்திக்க வைக்கிற போதே பாருங்க, ராமனை தெருவில் நிறுத்தினா சீதையை உப்பரிகையில ஏற்றி வைத்தான் இல்லையா? உமையாள் ஒக்கும் மங்கையர் உச்சிக்கரம் வைக்கும் கமையாள்னா முதல்ல அவளை சொல்லுகிற போதே பொறை உடையவள்னு தான் சொன்னார். இதை மற்றவர்கள் சொன்னா பரவாயில்லை, அவள் மீது பொருந்தா காமம் கொண்ட ராவணன் சொன்னான். சீதை யார் தெரியுமா? பொறையின் வடிவம். போயினி தெரிவதன்னே பொறையினால் உலகம் போலும் வேயன தகைய தோழி. ராகவன் மேனி நோக்கி தீயினும் கொடிய வீர சேவகன் செய்கை கண்டால் நாய் என தகுதுமென்றோ காமனும் நாமும் எல்லாம் என்று பொறையில் மிகச்சிறந்தவள் என்று பிராட்டியை சொன்னவன் யார் தெரியுமா? ராவணன். அப்போ ஒரு பெண்மை என்பதே பொறைதான். அதனால தான் இரும்பொறை என்று அந்த பொறுமையை கம்பன் அவ்வளவு அற்புதமாக சொன்னான். இன்னும் சொல்லப்போனால் இங்கே கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு தெரியும், முதல்ல நம்ம ஒரு டெஸ்ட் பண்ணும்போது இது ப்ரிலிமினரி, இது அந்த இது சல்ஃபேட்டு தானா அப்படின்னு முதல்ல பார்க்கறது. அடுத்த டெஸ்ட்டுக்கு பேர் தான் கன்ஃபர்மேட்டிவ் டெஸ்ட். அந்த டெஸ்ட்டை பண்ண பிறகு தான் இந்த ரேடிக்கல் என்ன ரேடிக்கல் என்று உறுதியாக சொல்ல முடியும். ராமனை பார்த்தபோதே இவன் பரம்பொருள் என்று நினைத்தான். ஆனால் எப்போது அது உண்மை என்பதை தெரிந்து கொண்டான் தெரியுமா? சீதையை பார்த்த பிறகு. மூவகை உலகையும் முறையின் நீக்கிய பாவிதன் உயிர் கொள்வான் இழைத்த பண்பதால் ஆவதே அரவணை நீங்கிய தேவனே அவன். இவள் கமலச்செல்வியே. இங்கே இருப்பவள் யார் என்றால் கமலச்செல்வி. இவளுடைய கணவனாக இருக்கிற காரணத்தினால் அவன் அரவணை நீங்கிய தேவன்தான். பிராட்டியை வைத்துத்தான் பெருமானையே அவன் முடிவு செய்கிறான் என்றால் அதான் கன்ஃபர்மேட்டிவ் டெஸ்ட். பெண்மைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கம்பன் கொடுக்கிறான்னு பாருங்க. எல்லா இடங்களிலும் பெண்மை என்பது வணங்கத்தகுந்தது, போற்றத்தகுந்தது. இதுக்கு மேல வேற ஒரு பாடல் தேவையில்லை. அனுமன் ராமன் சொல்லுகிறானே, உன்னுடைய குலம் பெருமை மிக்கது என்று நீ பெருமை கொண்டிருக்கிறாயா? மனுவும் மாந்தாதாவும் பிறந்ததால் உன் குலம் பெருமை பெற்றது என்கிறாயா? இல்லை. எப்போது உன் குலத்துக்கு பெருமை தெரியுமா? எப்போது உன் வலக்கரத்தை பிடித்து என் தாய் சீதை தன் வலதுகால் எடுத்து உன்னுடைய அரண்மனைக்குள் புகுந்தாளோ அன்றிலிருந்துதான் உன்னுடைய குலம் பெருமை பெற்றது. உன் குலம் உன்னதாக்கி உயர்வுகள் ஒருத்தி காய தன் குலம் தன்னதாக்கி தன்னை தனிமை செய்தான் வன்குலத்தை கூற்றுக்கு ஈந்து வானவர் குலத்தை வாழ்வித்து என் குலம் எனக்கும் தந்தாள். இத்தனை பேரையும் வாழ்வித்தவள், அரக்கர் குலத்தை மட்டும் அழித்தவள். வீண் சுடர் விண்ணும் மண்ணும் விரிந்த பெயர் அரக்கர் என்னும் கான் சுட முளைத்த கற்பின் கனலி.
அவரை தீயை சுட்டதோர் கற்பு தீயினாள். இது சீதை என்ற ஒரு இது அல்ல. அதனால் தான் பின்னால் சொன்னார்கள், சீதை என்பது ஒரு தனிப்பெண் அல்ல. Sita is the embodiment of Indian womanhood. இந்திய பெண்மைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வடிவத்தின் பெயர்தான் சீதை. நான் இதை சொல்லி நான் நிறைவு செய்திடுறேன் இதை சொல்லி நிறைவு செய்கிறேன். சுவாமி விவேகானந்தர் லண்டனில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் மத்தியில் பேசுகிறார். அப்போது ஸ்மார்ட் என்று சொல்லக்கூடிய வின்சென்ட் ஸ்மார்ட் அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்கள் எல்லாம் சொல்றீங்களே, பெண்மைக்கு நீங்கள் என்ன இடம் கொடுக்குறீங்க? ஏன் என்றார் சுவாமிஜி. அதாவது ஒரு ஆண் முன்னால் நடந்தால் அவன் மனைவி கைகட்டி செல்ல வேண்டும், சமமாக நடத்துவதில்லை. நாங்கள் எப்படி தெரியுமா? என் மனைவி வந்தால், என் நண்பன் எதிரே வந்தால், என் மனைவி அவனுடைய கையை பிடித்து உரிமையோடு குலுக்குவாள். Hi Vincent, how do you do? உங்கள் நாட்டில் முடியுமா? அப்படி கையை குலுக்கி விட்டால் உன் மனைவியை வீட்டிற்கு அழைத்து கொண்டு போவாயா? ஏனென்றால் உனக்கு மனைவியின் மீதும் சந்தேகம், உன் நண்பனின் மீதும் சந்தேகம்னார். சுவாமிஜி சொன்னார், நான் பதில் சொல்லலாமா? முடிந்தால் சொல்லுங்கள். உங்கள் மகாராணி யார்? மாட்சிமை தங்கிய எலிசபெத் மகாராணி. அவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பல முறை எங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவின் போதெல்லாம் அவர்கள் அருகில் நின்றிருக்கிறேன். எத்தனை முறை கைகுலுக்கி இருக்கிறீர்கள்? அது எப்படி முடியும்? அவர்கள் எங்கள் மாட்சிமை தங்கிய மகாராணி அல்லவா? சுவாமிஜி சிரித்து கொண்டே சொன்னார், உங்கள் நாட்டில் எலிசபெத் மட்டும்தான் மகாராணி, எங்களுடைய நாட்டில் அத்தனை பெண்களும் மகாராணிகள். ஓடி வந்து என்னுடைய சகோதரி சாரதா அம்மா வந்து கேட்குறாங்க, ராஜாராம் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி. நல்லா இருக்கிறம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க என்றுதான் பதில் சொல்வேனே தவிர ஓடி போய் அவர்கள் இரண்டு கரங்களையும் பிடித்து குலுக்க மாட்டேன். சுமதி என் மகளுடைய நிலை, ஐயா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நல்லா இருக்கேன் கண்ணு, உன் பொண்ணு எப்படி இருக்கா அப்படி தான் கேட்பேனே தவிர ஓடிப்போய் நான் கைகுலுக்க மாட்டேன். காரணம், பெண்மைக்கு கொடுக்கிற மரியாதை. ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் பெண்ணை அம்மா என்று அழைக்கிற வழக்கம் இல்லை. ஒரு வயது குழந்தையாயினும் சரி, நூறு வயது மூதாட்டியாயினும் சரி, எந்த பெண்ணையும் அம்மா என்று அழைக்கக்கூடிய வழக்கம் இந்த மண்ணில் தான் இருக்கிறது. கம்பன் அதை காட்டுகிறார். இது எல்லாம் நமக்கு பெருமையாக இருந்தாலும் இன்று நாம் பெண்மையை எப்படி நடத்துகிறோம் என்று நினைத்து பாருங்கள். எப்படி நடத்துகிறோம் என்று நினைத்து பாருங்கள். சொல்ல கொதிக்குதடா நெஞ்சம்னா நம்முடைய திரை இப்போ திரைப்படங்கள் தான் நம்ம மீது ஆட்சி செலுத்துகின்றன. நம்ம திரைப்படங்கள்ல பாருங்க, எந்த பெண்ணாவது மரியாதைக்குரியவளாக காட்டப்படுகிறாளா?
சுவிட்சர்லாந்து குளிரில் ஆடவன் ஃபுல் சூட்டில் இருப்பான். அங்கேயும் இந்த பெண்ணு என்ன ஆடையில் இருக்கிறா? பெண் என்பவள் போக பொருள் அல்ல, அவள் நம் தாய், அவள் பராசக்தி. அதை வழிபடாத எந்த சமூகமும் முன்னேறாது. பெண்மை வாழ்க பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்க பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா என்று பாடிய பாரதி காரணமில்லாமல் பாடவில்லை. கம்பனில் உயர்ந்த நிலையில் காட்டப்பட்ட பெண்மை இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பது உங்களுடைய மனதிற்கு தெரியும். அண்ணனுக்கு இது ரொம்ப நல்லாவே தெரியும். எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வாழ்வில் ஒரு பெரிய